வணக்கம் மக்களே, நான் உங்கள் மணிகண்டன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் வந்து மழைக்காலம் ஆரம்பிச்சிருச்சு. ஸோ நம்ம ஊருக்கு பக்கத்து ஊர், பக்கத்து ஊருக்கும் பக்கத்து ஊரில் மழை பெஞ்சாலும் நம்ம ஊரில் வெறும் இடி மின்னலும் காற்று மட்டும்தான் இருக்கும். ஆனால் நம்மளுக்கும் சேர்ந்து நம்ம ஆளுங்க கரண்ட்டை கட் பண்ணி விட்ருவாங்க. நம்ம கால் பண்ணி கேட்போம், சார் உங்கள் ஊருக்கு இபி லைன் வர்ற வழியில் அங்கே பிரச்சனை இங்கே பிரச்சனை, ஸோ சரி பண்ணிக்கிட்டு இருக்காங்க, மழை நேரங்கிறதுனால சரி பண்ண வந்து லேட் ஆகுது, மேபி காலையில் கூட கரண்ட் வரும், நைட்டு ஒம்பது மணிக்கு கட் ஆகிருக்கும், காலையில் தான் கரண்ட் வரும், இல்லை சில மணி நேரங்கள் ஆகும், இப்படிங்கிற மாதிரி பதிலெலாம் வந்து நம்மளுடைய இபி டீம்கிட்டேருந்து வரும் நம்ம கால் பண்ணி கேட்கும்போது. ஆனால் ஒன்று மட்டும் நம்ம யோசிக்கவே மாட்டோம். Double one double zero mobile use பண்ணிகிட்டு இருந்தோம். ஆப்பிள் செவன்டீன் சீரியஸுக்கும் சாம்சங் அல்ட்ரா டுவெண்ட்டி சிக்ஸ் சீரியஸ்க்கும் வந்துட்டோம் அப்டேட் ஆகி. Cycle, bike, car, train, air force அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுடைய தேவைகள் என்னவோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம அப்டேட் ஆகி போய்க்கிட்டே இருக்கோம். இந்த மின்சாரத்துறையை தவிர என்னைக்காவது ஒரு நாள் அவ்வளவு பழமையில் இருந்த நம்ம இவ்வளவு அப்டேட் ஆகிட்டோமே, இந்த மின்சாரத்துறையில் மட்டும் ஆண்டுதோறும் மழைக்காலம் வந்தால் போதும் இதே கரண்ட்டு தான் கட் ஆகுது, இதே பதில் தான் நமக்கு வருது. எந்த விதமான இடி மின்னல் மழை இப்படிப்பட்ட சுச்சுவேஷன்லையும் பழுதடையாத டிரான்ஸ்ஃபார்மர், இபி ஒயர்ஸு, மின்சார சாதனங்கள், ஸோ இந்த இதுக்கெல்லாம் வந்து கவர்மெண்ட் எப்போ அப்டேட் ஆகும் அப்படின்னு நம்ம என்றைக்காவது யோசிச்சிருக்கோமா? வருஷ வருஷம் பட்ஜெட்டில் ஆயிரத்தெட்டு விஷயம் சொல்லுவாங்க. ஸோ இது ரிலேட்டடாக ஏதாவது அரசு சொல்லியிருக்கா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம என்றைக்காவது யோசிச்சிருக்கோமா? யோசிச்சதே கிடையாது. ஸோ இனி வரும் காலங்களில் மின்சாரத்துறையில் அரசுக்கு அழுத்தம் கொடுக்குற விதமாக ஒவ்வொரு குடிமகனின் செயல்பாடுகளும் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்புவோம். ஏன்னா அரசு மேனு இரண்டு மாதத்திற்கு ஒரு தடவை மின்சார கட்டணம் கணக்கிடப்படும் அப்படின்னு இருந்துச்சு. இப்போ மாதம் ஒரு தடவை கணக்கிடப்படும் அப்படின்லாம் அந்த வகையில் தான் அரசு அப்டேட் ஆகுதே தவிர பொதுமக்களுக்கு எந்த விதமான இடையூறும் இல்லாமல் எந்த ஒரு கிரிட்டிக்கல் சுச்சுவேஷன்லையும் இபி சப்ளையை வந்து ஃபுல்ஃபில் பண்ணுற மாதிரி நம்ம கொடுக்கணும் அப்படிங்கிற அப்டேட்டுக்கு வந்து இன்னும் கவர்மெண்ட்டு போகலை. இதுக்கு வந்து மக்களாகிய நாம தான் காரணம். நம்மளோட லைஃப் ஸ்டைல் அப்டேட்டுக்கு தகுந்த மாதிரி இந்த மின்சாரத்துறையிலையும் அரசுக்கு அழுத்தம் கொடுக்குற விதமாக நம்மளுடைய செயல்பாடுகள் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் எதிர்பார்க்குறேன். வருங்காலங்களில் அது மாறும் அப்படின்னு சொல்லிட்டு நம்புவோம். பாய் பாய் மக்களே, see you.